நாம் பார்க்க இருப்பது நரக குடிப்பை பற்றியாகும். அன்பு சகோதரர்களே, நாம் 2 தினங்களாக நரக நெருப்பு, அதே போன்று நரகத்தினுடைய உணவுகளை பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது நரகத்தினுடைய குடிபானத்தை பற்றியாகும். அன்பு சகோதரர்களே, நரகவாசிகள் நரகத்தில் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாதா அஸ்ஆபுன் நார் அஸ்ஆபல் ஜன்னா, நரகவாசிகள் எல்லோரும் சொர்க்கவாசிகளை அழைப்பார்கள். அலா ஃபீது அலைனா மினல் மா, அல்லாஹ் உங்களுக்கு தந்த அந்த தண்ணீரிலிருந்து எங்கள் தண்ணீர் தாங்க என்பதாக நரகவாசிகள் சொர்க்கவாசிகளிடத்தில் கெஞ்சுவார்கள். சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ்வை மறுத்தவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் உள்ள குடிபானங்களை தடை செய்திருக்கிறான் என்பதாக கூறுவார்கள். அன்பு சகோதரர்களே, நரகவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பானம் தண்ணீர். அந்த தண்ணீர் எப்படியான தண்ணீர்? வசுகூ மஅன் ஹமீமா, கொதிக்கும் தண்ணீரை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்குகிறான். அந்த கொதிக்கும் தண்ணீரை இவர்கள் குடிப்பதினால் வகத்தஅ அம்ஆஹும், அவர்கள் குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாக ஆக்கப்பட்டு விடும் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போல் அன்பு சகோதரர்களே, இரண்டாவதாக நரகவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பானம் சீல் சலமாகும். லா யதூகுன ஃபீஹா பர்தவு வலா ஷராபா இல்லா ஹமீமவு வகஸாகா. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், நரகவாசிகள் அந்த நரகத்தில் குளிரான நல்ல தண்ணீர்களையும் குடிபானங்களையும் சுவைக்க மாட்டார்கள். அவர்கள் சுவைக்கக்கூடியது ஹமீம், கொதித்த நீரும், வகஸாகா, சீலும் சலமும் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அன்பு சகோதரர்களே, இந்த சீல் என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அந்த சீல் தாகத்தினால் அந்த சீலை குடிப்பார்கள். அதனால் அவர்களுடைய குடல்கள் எல்லாம் பத்திவிடும் என்பதாக, துண்டு துண்டாக ஆக்கப்படும் என்பதாக குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கஸ்ஸாக் என்று சொல்லக்கூடிய அந்த சீல், அந்த பானம் உலகத்துக்கு அனுப்பப்பட்டால் உலகம் நாத்தத்தினால் துருவாடையினால் நிரம்பிவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் நரகவாசிகளில் சாராயத்துக்கு போதைக்கு அடிமையானவர்களுக்கு அல்லாஹ் தீனத்துல் ஹபால் என்று சொல்லக்கூடிய ஒரு பானத்தை அவர்களுக்கு கொடுக்குகிறான். சஹாபாக்கள் கேட்டார்கள், தீனத்துல் ஹபால் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகவாசிகளுடைய வேர்வை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதைக்கு அடிமையானவர்களுக்கும் விசேஷமான ஒரு பானத்தை அல்லாஹ் நரகத்தில் வைத்திருக்கிறான் என்ற விடயத்தையும் இந்த உம்மத்துக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆகையினால் இந்த பானங்கள் நாம் முஸ்லிம்களாக ஈமான் உள்ளவர்களாக வாழ்ந்தேமையானால் இந்த பானம் நம்மளுக்கெல்லாம் ஹராமாக்கப்படும். அன்பு சகோதரர்களே, அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்தில் உள்ள சுத்தியலை சொன்னார்கள். இரும்பிலான சுத்தியல் இருக்கிறது. அந்த சுத்தியலை இந்த உலகத்தில் உள்ள மிக பெரிய ஒரு மலையில் வைக்கப்பட்டால் அந்த மலை பூமிக்கு கீழால் போய்விடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் அன்பு சகோதரர்களே, நரக நெருப்பிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு அடைய வேண்டும். அந்த பாதுகாப்பு அடைவதற்கு அல்லாஹ் ரமதானை அல்லாஹ் விதியாக்கி இருக்கிறான். இந்த ரமதானில் நாமும் நம்முடைய குடும்பங்களும் எப்படி இந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு அடையலாம் என்பதை ஒவ்வொரு சிந்திக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை யார் யாரெல்லாம் இந்த நரகத்துக்கு செல்வார்கள், எப்படி எப்படி வர்ணனை உள்ளவர்கள், எந்தெந்த சிபத்துள்ளவர்கள் எல்லாம் நரகத்துக்கு செல்வார்கள் என்ற விடயமும் நாளைக்கு சொல்லப்படும். ஆக இறைவன் இந்த நரகத்தை விட்டு என்னையும் உங்களையும் பாதுகாப்பு தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.